மக்களை மதிக்கணும் முதல்ல சொன்னாங்க மதிக்கும் வாழ்க்கை இருக்குமா நீ நிற்கிறாய் என்கிறார்கள் மதிக்கிற போது நீ நிற்கிறாய் மற்றவங்களை மதியாதையோடு பார்க்கிறோம் பெருமானார் அலை வசல்லம் நபித்துவத்தினுடைய இந்த மிகப்பெரிய அல்லாஹுவின் பேர் அருளில் அவர்கள் நிலைத்து நின்ற அந்த அடிப்படைகளை எழுதுகிறார்கள் முதலில் எல்லோரையும் மதிக்க பழக்கி கொடுத்தாங்க எல்லாரையும் மதித்தாங்க ஊனமானவருக்கு கூட மரியாதை கொடுத்தாங்க ஊனமானவருக்கு கண்பார்வை தெரியாது அவர்களை மதித்தாங்க கந்த ஆடை அவர்களை மதித்தார்கள் செருப்பு போட முடியல வழி இல்ல அவர்களை மதிக்கிறார்கள் தலையெல்லாம் பரட்டை தலை அவர்களை மதிக்கிறார்கள் அவர்களுக்கு உட்கார இடம் தன் சபையில் அவர்களை தங்க வைக்கிறார்கள் அந்த மதிப்பு கொடுத்த இடம் முகமது ரசூல் லாஹு அலை வசல்லம் வெல்லுகிறார்கள் இந்த உலக